பாட்டாளி மக்கள் கட்சி சார் பொறுத்தவரை இந்த கூட்டம் அவசியம் அவசரமும்.
ஒன்றிய உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டின் எண்ணிக்கை குறையாது என்றும் சொன்னார். அதே நேரத்தில் விகிதாச்சாரப்படி தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்படும் என்றும் சொன்னார்.
எண்ணிக்கையை மாற்ற வேண்டாம், இதே எண்ணிக்கையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும், அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இருக்க வேண்டும்.
வருமுன்னர் காப்பது என்கிற முறையில் இத்தகைய ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்ததை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம்.
தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஒன்றிய அரசு ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டு இது ஒரு கட்சியினுடைய கூட்டம் அல்ல. தமிழ்நாட்டினுடைய நலன், தமிழ்நாட்டுடைய எதிர்காலம், மாநிலத்தினுடைய உரிமைகள் இவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் தாங்கள் பங்கேற்க தவறிவிட்டோம் என்பதை பிறகாவது உணர வேண்டும்.
அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சார்பாக கருத்துக்கள்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சார் பொறுத்தவரை இந்த கூட்டம் அவசியம் அவசரமும். அதற்கு முக்கிய காரணம், சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கோவையிலே நாங்கள் மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டிற்கு ஒரு தொகுதி கூட குறைக்க மாட்டோம் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னார். ஆனால் இதே கருத்து உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற வட மாநிலங்களுக்கு நாங்கள் எவ்வளவு உயர்த்துவோம் என்று சொல்லவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், மத்திய அரசு அவர்களுக்குள் இந்த மறுசீரமைப்பை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. அதனால்தான் இந்த கூட்டம் அவசியமானது. முதல்வர் அவர்கள் இதை அத்தனை மாநில தென் மாநில முதலமைச்சர்களை நேரிலே சந்தித்து இது ஒரு அழுத்தம் தொடர்ந்து இதை சட்ட ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய பாட்டாளி கட்சியுடைய கருத்தாக நாங்கள் சொல்கின்றோம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதலில் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அவசர உணர்வோடு அனைத்து கட்சிகளுக்கும் முறையாக அழைப்பு அனுப்பி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒன்றிய உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டின் எண்ணிக்கை குறையாது என்றும் சொன்னார். அதே நேரத்தில் விகிதாச்சாரப்படி தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்படும் என்றும் சொன்னார். குறிப்பாக தமிழ்நாடு இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை, மக்கள் தொகை அதிகரிப்பை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்கு மற்ற எல்லா மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு மிகப்பெரிய சிறப்பான பங்களிப்பை செய்திருக்கிறது. அப்படி ஒரு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திய காரணத்திற்காக தண்டிப்பது என்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது. இல்லை, விகிதாச்சார அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில் தான் செய்ய முடியும் என்ற ஒரு மூர்க்கத்தனமான முடிவிற்கு மத்திய அரசாங்கம் வறுமையானால் அந்த மூர்க்கத்தை எதிர்த்து போராடுவதற்கு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட்டு மற்ற தென் மாநிலங்களும் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. அவர்களையும் ஒன்றிணைத்து உரிமைக்காக நியாயத்திற்காக போராடி வெற்றி பெறுவதற்குள்ள முயற்சிகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொள்ள வேண்டும், மேற்கொள்வார், வெற்றி பெறுவார் என்கிற நம்பிக்கை உண்டு. நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகிறது என்பதை உணர்ந்து அதை எச்சரிக்கை செய்வதற்கும் அந்த ஆபத்திலிருந்து தடுப்பதற்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிற இந்த மகத்தான முயற்சியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது.
மக்கள் தொகை அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை மேற்கொள்ளப்பட்டால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்கிற முன்னெச்சரிக்கை உணர்வை மேற்கொண்டு இந்திய அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டிய பொறுப்புணர்வோடு இந்த கூட்டம் நடைபெறுவது நம்பிக்கையை அளிக்கிறது. ஐம்பது மாநிலங்களை கொண்ட ஒரு தேசம் அமெரிக்கா. நூறாண்டுகளாக ஒரே எண்ணிக்கையைத்தான் அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கேயும் இதே பிரதிநிதித்துவ ஜனநாயகம்தான் நடைமுறையில் இருக்கிறது. எனவே நம்முடைய முதல் நிலைப்பாடு எண்ணிக்கையை மாற்ற வேண்டாம், இதே எண்ணிக்கையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும், இதை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இருக்க வேண்டும். எண்ணிக்கை சமநிலை மாறக்கூடாது. முப்பத்தொன்பது இடங்கள் நமக்கு இருக்கின்றன. எண்ணிக்கையை மாற்ற வேண்டாம் என்பதில் நாம் உறுதியாக இருப்போம், அதையே தொடர்ந்து வலியுறுத்துவோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தென்னிந்திய மாநிலங்களை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை அமைக்க தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கூட்டு நடவடிக்கை குழு, அது முதற்கட்டமாக தேவையானதாக கருதுகிறேன். எனவே அந்த கூட்டு நடவடிக்கை குழுவையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது, ஆதரிக்கிறது.
திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பிரதிநிதி அவர்களை கருத்துக்களை சொல்வதற்கு அழைக்கிறேன்.
முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசிஷன் பை டிஸ்கஷன் என்று அண்ணா சொல்லுவார். அதே முகத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோது இது போன்ற முக்கிய பிரச்சனைகளை அனைத்து கட்சிகளையும் கூட்டி அவருடைய கருத்துக்களை கேட்டு ஒரு நல்ல முடிவெடுத்து மாநிலங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே வகையில் இன்று தாங்கள் முதலமைச்சராக இருக்கிற இந்த காலகட்டத்தில் அண்ணா குறிப்பிட்டதைப் போல விவாதித்து ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளையும் கூட்டி ஒரு சிறப்பான முடிவை எடுக்கின்ற இந்த நல்ல முயற்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் மனதார பாராட்டி, தமிழக அரசு எடுக்கின்ற முடிவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முழு ஆதரவையும் வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்து கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதற்கனுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமாக அதனால் தமிழகத்துக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விவாதிப்பதற்காக வருமுன்னர் காப்பது என்கிற முறையில் இத்தகைய ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்ததை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். இது ஒரு அகில இந்திய பிரச்சனை. தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கை குறையும் என்கிற முறையில் மட்டும் இந்த பிரச்சனையை பார்ப்பதற்கு பதிலாக ஒரு அகில இந்திய பிரச்சனை என்கிற முறையில் இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒன்றிய அரசாங்கத்திற்கு நம்முடைய கருத்தாக நூறு சதவீத மக்கள் தொகை என்பது உயர்ந்திருக்கிறது. இத்தகைய நிலையில் அதே எண்ணிக்கை இருக்க வேண்டும் என்று சொல்வது என்பது தொகுதி எண்ணிக்கை உயர்த்துகிற போது எந்த மாநிலங்களும் பாதிக்கப்படக்கூடாது, சமச்சீரான விகிதத்தில் அந்த எண்ணிக்கை என்பது உயர்த்தப்பட வேண்டும். ஒரு கோரிக்கையை நாம் வற்புறுத்துவது நல்லது என்று நான் கருதுகிறேன். மூன்றாவதாக, இந்த தென் மாநிலங்கள் அளவிலான நாடாளுமன்ற உறுப்பினருடைய கூட்டுக்குழு என்பது ஒரு நல்ல முன்மொழிவு. அந்த அடிப்படையில் அது தொடர்ந்து நாம் அதிலே கவனம் செலுத்துவதற்கும் ஒன்றிய அரசிடம் நம்முடைய மாநில நலனை வற்புறுத்துவதற்கும் தென் மாநிலங்களுடைய நலனை வற்புறுத்துவதற்கு கூட அது ஒரு சிறந்த யோசனையாக கட்சியின் சார்பில் பார்க்கிறேன். அந்த வகையில் இந்த கருத்தை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.
அடுத்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய சார்பில்.
அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள், அனைத்து கட்சி தலைவர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஒன்றிய அரசு ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதை முறியடிப்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் இந்த கூட்டத்தை கூட்டி முதல் குரலாக தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டுக்காக மட்டுமல்லாமல் தென்னிந்தியாவுக்கும் குரல் கொடுத்த முதலமைச்சருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றிய உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டில் பேசும்போது சொல்லுகிறார், தமிழ்நாட்டிற்கு
எந்தவித மாற்றமும் இருக்காது என்று சொல்வதை சில கட்சிகள் வழிமொழிகின்றன. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டிற்கு மாற்றம் இல்லை என்றால் உத்தரப்பிரதேசத்திற்கும் ராஜஸ்தானுக்கும் மத்திய பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் உயர்த்த மாட்டோம் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. ஆகவே அவர்கள் என்ன திட்டமிடுகிறார்கள் என்பதை அனைவரும் அறிவோம். ஆகவே நாம் தமிழ்நாடு முதலமைச்சரோடு சேர்ந்து அவர் எடுக்கும் முடிவுகளுக்கு தமிழ்நாட்டு உரிமை காக்க அனைவரும் ஒத்துழைப்போம். மாண்புமிகு முதலமைச்சர் முன்மொழிந்ததை நாங்கள் வழிமொழிகிறோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, சிறப்பாக தேவையான நேரத்தில் சரியான முடிவெடுப்பதற்காக அனைத்து கட்சிகளையும் இங்கே வரவழைத்துள்ள நிலையில் இதை புறக்கணித்தவர்கள் இனியாவது தமிழ்நாட்டு இது ஒரு கட்சியினுடைய கூட்டம் அல்ல, தமிழ்நாட்டினுடைய நலன், தமிழ்நாட்டுடைய எதிர்காலம், மாநிலத்தினுடைய உரிமைகள் இவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே தாங்கள் பங்கேற்க தவறிவிட்டோம் என்பதை பிறகாவது உணர வேண்டும். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நம்முடைய இடம் முப்பத்தி ஒன்பதை மாற்றக்கூடாது, குறைக்கக்கூடாது. அப்படி குறைத்தால், மறுசீரமைப்பு செய்தால் எட்டு தொகுதிகளை நாம் இழக்க வேண்டி இருக்கும் என்பதை மிக தெளிவாக இங்கே எல்லோரும் எடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு விரைவிலே இந்த தென் மாநிலங்கள் ஒத்த கருத்துள்ள மாநிலங்களை எல்லாம் அவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் தெளிவாக முன்மொழிந்த தீர்மானத்தை குறிப்பிட்டதைப் போல செய்ய வேண்டும். அதை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை கடமையை தவறாக செய்வோம். நன்றி, வணக்கம்.